காலையில ஸ்கூல் எழும்பி ஸ்கூலுக்கு கிளம்புறதுல அவசரம், ஸ்கூல்ல இருந்து ஈவினிங் வந்து அடுத்து டியூஷன் கிளம்புற அவசரம், டியூஷன் அவசரம், ஹோம்ஒர்க் எழுதணும். ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸுமே அவங்கள வந்து ரொம்ப என்கேஜ்டா நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த கான்டெக்ட்ல புத்தகம் வாசித்தல் வந்து முற்றிலுமாக நம்ம குழந்தைகளிடம் வந்து இல்லாமல் போகக்கூடிய நிலைமை வந்து மாறிக்கிட்டு இருக்கு. புத்தகம் வாசித்தல் இல்லாம இருக்கிறதா இல்லையான்னு தெரியல, ஆனா புத்தகம் வாசித்தல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா மாறிட்டு இருக்கு. இந்த காலகட்டம் எப்படி மாறுதுன்னா, நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸ் அவங்கள வாசிக்க சொல்றதே அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ அதுல இருந்து அவங்கள விடுபட்டு இந்த மாதிரி கவிதைகள், கட்டுரைகள், கதைகள் இதெல்லாம் அவங்கள வாசிக்க சொல்றதுக்கு பேரண்ட்ஸ் ஆகிய நாமே வந்து என்கரேஜ் பண்றது இல்லை. அவங்க ஒரு 10 நிமிஷம் ஒரு கதை புக் எடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன யோசிக்கிறோம், இந்த புக்கை வாசிக்கிற நேரத்துல போய் உட்காந்து ஒரு ஸ்கூல் புக் படிக்க கூடாதா, அந்த ஹேண்ட் ரைட்டிங் எழுதக்கூடாதா, இந்த ஹோம்ஒர்க் எழுதக்கூடாதா, நாளைக்கு உள்ள டெஸ்டிங் படிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைகளுடைய வாசிக்கும் திறனை முற்றிலுமாக கட்டுப்படுத்தி அவங்கள வந்து ஒரு மெஷினரி வேர்ல்டுக்குள்ள மாத்திக்கிட்டு இருக்கோம். இனி ஒரு கான்டென்ட்ல பார்த்தோம் அப்படின்னா ஏஐ எல்லாருக்குமே தெரியும், அப்படிதானே, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்போ ஈவன் இங்க வர்றதுக்கு முன்னாடி புத்தகம் வாசித்தல் அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் மட்டும் போட்டா போதும், சாட் ஜிபிடி என்ன பண்ணுது நமக்கு, கடகடன்னு 5 பாயிண்ட் கொடுத்துரு, புத்தகம் வாசிக்கிறதால நன்மை என்ன, இது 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 இதுன்னு பாயிண்ட் அவுட் பண்ணுது. ஸோ குழந்தைகளுடைய தன்மையை இப்ப எப்படி இருக்குன்னா ரொம்ப குறுகிய வட்டமா மாறிட்டு இருக்கு. ஒரு புத்தகத்தை வாசிக்க வாசிக்க நம்மளுடைய மைண்ட் வந்து ரொம்ப வைடண்டா திங்க் பண்ணும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த புத்தகம் வாசித்தல் குறைய குறைய நம்ம எல்லாரோட மைண்டுமே ரொம்ப நேரோ மைண்டடா மாறிக்கிட்டு இருக்கோம். அதாவது எதையுமே கூகுள்ல தட்டினா நமக்கு இன்புட் கிடைக்குது. ஸோ why நம்ம வந்து புக்ஸை ரீட் பண்ணணும் அப்படின்றது. புக்ஸை நம்ம ரீட் பண்ணும்போது நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா குழந்தைகளுடைய இமேஜினரி பவர் அது வந்து வேற எதாலையுமே நமக்கு ஈடுபடுத்தி கொடுக்கவே முடியாது. நம்ம எதுல பார்த்தோம், ஒரு வீடியோ பார்க்கலாம், ஆடியோ கேட்கலாம், ஆனாலும் புத்தகம் வாசிக்கிறது அப்படின்ற போது நம்மளோட இமேஜினரி பவர் வந்து அப்பதான் என்ஹான்ஸ்ட் ஆகும். ஸோ அந்த இமேஜினரி பவர் வச்சுதான் ஒரு குழந்தை சிறு பருவத்திலிருந்து தன்னுடைய கடைசி காலம் கட்டம் வரைக்கும் எந்த துறையில போகிறதுனா இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது ஒரு இமேஜினரி பவர். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இந்த அரசு துறையை உங்களுக்கு நான் எடுத்துக்காட்டா சொல்லலாம்னு விருப்பப்படுறேன். இப்போ நம்மளுடைய புத்தகத்துல நம்ம படிக்கிறது ரொம்ப கான்டெக்ஸ்டுவலா, ஃபேக்சுவலா நம்ம படிக்கிறதும், ஒரு புத்தகத்தை ஃபுல்லா நம்ம ரீட் பண்ணும் பொழுது அதுல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நம்ம தெரிஞ்சுக்கிறதும் வித்தியாசம். ஃபேக்சுவலா படிக்கக்கூடிய எந்த கேண்டிடேட்டாலையும் ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சரை மட்டும்தான் சொல்ல முடியும். அதாவது அப்ஜெக்டிவ் டைப்ல வேணா பேசலாம், யாரு வந்து நம்மளுடைய பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு கேட்டா அதுக்கான கரெக்ட் எக்ஸாக்ட் ஆன்சரை வேணா சொல்லலாம், நேம் ஆஃப் the person சொல்லலாம். ஆனா அந்த நேம் ஆஃப் the பர்சனை பத்தி நீங்க சொல்லுங்க, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை பத்தி சொல்லுங்க அப்படின்னு நீங்க நம்ம ஒருத்தவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்களுடைய வரலாறோ அவங்களுடைய கம்ப்ளீட் ஒரு கண்டென்ட் ஹிஸ்டரி அவங்க படிச்சிருந்தா மட்டும்தான் அவங்களால அதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே தான். இப்போ அதே மாதிரி தான் தேர்வுகளை நம்ம எழுதும் போதும் கொஸ்டின் ஆன்சரா படிக்கிறதும் ஒரு புத்தகத்தை ஃபுல்லா நம்ம படிக்கும் போது நம்மளுடைய ரிட்டன் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் வந்து ஒரு டிஃபரன்ஸ் மேக் பண்றதும் கண்கூடா நம்ம பார்க்கலாம். ஒரு துறையில நம்ம தேர்வு எழுதும் பொழுது உங்களுடைய பேப்பர் எப்படி டிஃபரன்ஸ் மேக் பண்ணும் அப்படின்னா, நீங்க ஒரு 10 புத்தகங்களை படிச்சிருக்கீங்க, அந்த புத்தகங்களுடைய எல்லா பாயிண்ட்ஸையும் கல்மினேட் பண்ணி எழுதுனீங்கன்னா தான் அது உங்களுடைய பேப்பருக்கு, உங்களுடைய பேப்பர்லையும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட பேப்பர்லையும் ஒரு டிஃபரன்சியேஷன் மேக் பண்றது, அந்த வைடண்ட் திங்கிங் தான் உங்களுக்கு வந்து டிஃபரன்சியேஷன் மேக் பண்ணும். ஸோ அதனால புத்தகம் என்னதான் நம்மளுடைய டிஜிட்டைசேஷன் ஆயிட்டு இருந்தாலும் சரி, டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்ஸ் ஆயிட்டு இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பாரம்பரியமாக சொல்லிக் கொடுத்த புத்தகம் வாசித்தல், உறக்க படித்தல், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில சின்ன வயதுல இருந்து கடைசி வரைக்கும் கொண்டு போனோம்னா தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும். அதுக்கு உங்களுடைய வாசிக்கும் திறனை நீங்க அதிக அதிகமாக வளர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கவிஞர்கள், கதாசிரியர்கள் எழுதக்கூடிய ஒவ்வொரு நூல்களையும் நீங்க வாசிக்கும் போது உங்களுக்கு கோணங்கள் முற்றிலுமாக வித்தியாசப்படும். அது வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு உயர்வான ஒரு சபையில வந்து நீங்க பேசுறதுக்கு, நான்கு கருத்துக்களை எடுத்து பேசுறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வாசிக்கும் பழக்கம் இருந்தா மட்டும்தான் உங்களால அது செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு அரீனா மேக் பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி ஆசிரியர்களுக்கு முதற்கட்டமாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த மாதிரி புத்தகங்களை நம்ம மக்கள் மத்தியில இன்னும் விழிப்புணர்வை ஏற்றும் விதமாக இந்த புத்தக கண்காட்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஸ்பெசிபிக்கா சில குரூப்ஸும் நம்முடைய தமிழ்நாடு அரசும் இதுல வந்து ரொம்ப முக்கியத்துவமாக செயல்பட்டு வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி செயல்பட்டு வரக்கூடிய அனைத்து குழுவிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் மென்மேலும் உயர உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.